இந்த கேஸ் பாருங்க. ஜெயலட்சுமி அம்மா உங்களுக்கு தெரியும், காரைக்காலில் இருக்காங்க இல்லையா, அவங்க தான். ஸோ அவங்க நம்ம குரூப்பில் இருந்தவங்க தான். ஸோ அவங்க வீட்டுக்கிட்ட இன்னைக்கு கிளி ஜோசிக்காரர் வந்திருக்காரு. அதில் வந்து இந்த கிளியை வந்து சின்ன குட்டி கிளி ரெக்கையெல்லாம் வெட்டி ஒரு கூண்டில் அடைச்சி வச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப குட்டி கூண்டான். கிளி கூட அங்கே உள்ளே கூட நிற்கவே முடியாத அளவுக்கு அடைச்சி வச்சு வந்திருக்காங்க அவங்க. ஸோ அதை பார்த்துட்டு ஜெயலட்சுமி அம்மா நமக்கு உடனே கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க மேம், கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம சொன்னோம், அது சட்டத்துக்கு விரோதமான செயல், அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னோம். உடனே ஜெயலட்சுமி அம்மா போய் அவங்ககிட்ட பேசி அந்த கிளியை வந்து இப்போ அவங்க எடுத்துட்டாங்க. கிளி வந்து ஜெயலட்சுமி அம்மாட்ட தான் இருக்குது. ரெக்கை ரொம்ப வளரல, ரொம்ப குழந்தையா இருக்குது. ஸோ சாப்பாடும் தண்ணியும் கொடுத்துருக்கோம். மிக மிக விரைவில் நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதை நம்ம ஒப்படைச்சிருவோம். ஸோ இப்போ தட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன் நமக்கு என்ன அப்படின்ட்டு போகாமல் இப்போ நம்ம குரூப்பில் இருந்து அவங்க சொன்ன செய்தி என்னன்னா, மேம் நம்ம குரூப் வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி இந்த க்ரைம் எல்லாம் பார்த்தா தட்டி கேட்கணும் அப்படிங்கிறதே எனக்கு தெரிஞ்சிருக்கு. இனிமேல் நான் எது பார்த்தாலும் இந்த மாதிரி தட்டி கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இப்படி எல்லாரும் தட்டி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா க்ரைம் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் குறைய ஆரம்பிச்சிடும்.
நளினி மேடம் அவர்கிட்ட ஒரு 100 ரூபாய் காசை கொடுத்து அனுப்பிட்டு நான் பிள்ளைய வாங்கிட்டேன். இந்த பாருங்க, கிணத்துல தண்ணி, வாழைப்பழம் வச்சுட்டேன். என் பிள்ளை சாப்பிட்றா பாருங்க. என் பிள்ளைக்கு பசி, அது கடிச்சு சாப்பிட்றா பாருங்க. ரவோண்டு பொட்டி மேடம், ரவோண்டு. இந்த பிள்ளையால நிற்கவே முடியல. எனக்கு அவ்வளோ கோவம். ஒரு சாப்பாடு இல்லை, ஒரு தண்ணி இல்லை. வழியெல்லாம் இவங்க சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு வருவாங்க. இந்த பிள்ளைக்கு ஒன்றும் வாங்கி தர மாட்டாங்க. நெல் ரெண்டு நெல்லை கொடுக்க வேண்டியது. பாருங்க, என் பிள்ளை சாப்பிட்றா பாருங்க.